சூறாவளி காற்றுடன் கூடிய கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பலமான காற்று, மழை, இடி மின்னல் எல்லாமே இன்னும் முடியலைங்க. இன்னும் வரப்போகிற மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்கும் தொடர்ந்து பெய்ய போகுது. வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே எல்லா நாளுமே நமக்கு வெயில் மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, மழையும் வரும். அது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்கள்ல வரும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம முழுமையான வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில பேர் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. எல்லாரும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வரும் நாட்கள்ல மழையிலிருந்து எல்லாரும் தப்பிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்க கொஞ்சம் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் பார்த்து பயன்பெறுவாங்க. லைக் பட்டன் எல்லாரும் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. சரி, எதனாலங்க இப்ப மழை வந்துகிட்டே இருக்கு, எங்க பார்த்தாலும் ஒரே மழையா இருக்குது? கடலூர், நாகப்பட்டினம், வேலூர், திருவண்ணாமலை பக்கம் எங்க பார்த்தாலுமே இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒரே மழை பொழிவாவே இருக்கே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோம் எதனால மழை வாய்ப்பு அப்படின்னு. தெற்கு கடலோர ஆந்திர பிரதேச பகுதிகளில அங்க ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு இந்த பகுதிகளில். இதனாலேயே நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. அதுல குறிப்பா தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்களை கனமழை அதிகமா வந்து குறி வச்சிருக்குங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெய்கிற மழையை விட சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் வரக்கூடிய மழை பொழிவு தான் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி அடுத்து வரப்போற மூணுல இருந்து நாலு நாளுக்கும் கனமழை விடாம பதிவாக போகுது. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் கண்டிப்பா மழை வரும். மேற்கு தொடர்ச்சியில மழை வருகிறதோ இல்லையோ, வட தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளில் உறுதியாக மழை பொழிவு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஆறுல இருந்து எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மேற்கு தொடர்ச்சியில இன்னும் ஒரு இரண்டு மாவட்டங்கள் சேர்த்து நம்ம சொல்ல முடியும். நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. சரி, எந்தெந்த மாவட்டத்துல கனமழைன்னு வந்து அதனுடைய வலுத்தன்மை, அதாவது கனமழை எங்க ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம மாவட்ட வாரியா பார்க்கலாம். முதலாவதாக சென்னை. சென்னையில வந்து வட சென்னை மற்றும் தென் சென்னை என எல்லா இடங்களிலும் சென்னையில ஒரு பகுதி விடாம எல்லா பகுதிகளுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. மழை முடிஞ்சிருச்சு நினைக்காதீங்க, இன்னும் மூணு நாள் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருங்க. அடுத்த மூன்று நாட்களுக்கு பரவலாக சென்னையில் மீண்டும் மழை தீவிரம் அதிகரிக்கும், மாற்று கருத்து இல்லை. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பள்ளிப்பட்டு என பல இடங்களிலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. காஞ்சிபுரம், வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். காஞ்சிபுரம் மாவட்டமே நல்ல ஒரு மழை வாய்ப்பாக அடுத்த மூன்று நாட்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே சற்றே எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் மிக முக்கியமான ஒரு நாட்களாக நம்ம பார்க்கிறோம். மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாம இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்குமே மழை வாய்ப்பு காத்திருக்கு. செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு இங்கேயும் இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகள், மகாபலிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு என பல்வேறு பகுதிகளிலும் இரவு அல்லது நள்ளிரவில் கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். மழை முடிஞ்சிடல, இன்னும் நமக்கு மழை இருக்கு. அடுத்த ஒரு மூன்றிலிருந்து நான்கு நாட்களுக்கு இன்னும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் பதினைந்து வரைக்கும் விடாமல் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு வந்து கொண்டேதான் இருக்க போகுது. பெரும்பாலும் மாலை நேரங்கள் வரைக்கும் மழை உங்களுக்கு ஆரம்பிக்கலனா கூட இரவு நேரத்திலேயாவது நமக்கு மழையானது நிச்சயம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி குந்தா, அவலாஞ்சி உள்ளிட்ட இடங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதிகளிலும் பரவலாக கனமழையானது தீவிரமடையும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக சில இடங்கள்ல மழை பொழிவு இருக்கும். அப்போ எத்தனை மாவட்டங்கள்ல கனமழை சற்று வலுவாக இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்த்தோம். ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள் நமக்கு மழை பெய்யாம கிடையாது. பத்து சென்டிமீட்டருக்கு மேலே நமக்கு மழை பொழிவுங்கிறது டெல்டா மாவட்டங்கள்ல வர ஆரம்பிச்சிருச்சு. தஞ்சாவூர், திருவாரூர்லாம் வந்து பத்து சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழை பொழிவுங்கிறது ஆகஸ்ட் மாதத்துல ப பதிவாகி இருக்கிறது. ஏன்னா இந்த ஜூலை மாதத்தை ஒப்பிடும்போது ஆகஸ்ட் மாதம் எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா டெல்டா பகுதிகள்லாம் ஜூலைல சரியா மழையே கிடைக்காம இருந்தது. ஆனா ஆகஸ்ட் தொடக்கத்திலேயே நிறைய இடங்கள்ல பத்து சென்டிமீட்டர்ல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த இடைப்பட்ட அளவுல மழை பொழிவு அப்படிங்கிறது அங்க பதிவாயிட்டு இருக்கு. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இனி வரும் நாட்கள் தான் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மழை எங்க சரிவர பெய்யாம இருக்கிறதோ எல்லா பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். பரவலாக பகுதியாக மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான இடங்களிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் மற்றும் அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். வட தமிழ்நாட்டுல அதிகமான மழை பொழிவும், தென் தமிழ்நாட்டுல பகுதியான மழை பொழிவுமாக இருக்கும். தென் தமிழ்நாடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலி மேற்கு பகுதி இங்கு மட்டும் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். கனமழை ரொம்ப தீவிரம் இருக்காது, ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் தென் தென் மாவட்டங்கள்ல பதிவாகும். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டம், ராமநாதபுரம், சிவகங்கை இது போன்ற இடங்களிலும் பரவலாக மிதமான மழை மட்டும் தொடர்ந்து எதிர்பாருங்க. தென் மாவட்டத்துல வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை கிடையாது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை அல்லது ஓரிரு இடங்கள்ல மட்டும்தான் கனமழை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா வட தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளில் நிச்சயம் மழை பொழிவுகள் தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கலாம்.
அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறோம். நீலகிரி, கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, நீ தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு பதிவாகும். தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு என்பது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இங்கெல்லாம் ஒரு பக்கம் போக நமக்கு வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே சமயத்துல சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வட தமிழ்நாட்டுல நல்ல மழை வாய்ப்புகள் அடுத்து வரும் நாட்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையை எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய பகுதிகள் கன்னியாகுமரி, தென்காசி, தேனியில வந்து மிதமான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல மழை விட்டு விட்டு பதிவாகிட்டே இருக்கும். அதனால ஒரு மழைக்காலம் போலவே ஒரு சில மாவட்டங்கள்லாம் மாறி இருக்கிறது. இரவு நேரங்கள் நள்ளிரவுல நல்ல ஒரு மழை வெளுத்து வாங்கி வருகிறது. ஒரு அக்டோபர் மற்றும் நவம்பர் ஆகிய அந்த மாதங்கள்ல எப்படி நமக்கு மழை பெய்யுமோ அது போல சில மாவட்டங்கள்ல பத்து சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பெய்து தாழ்வான பகுதிகளிலும் அதிக அளவு தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்கள்ல கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் வட மாநிலங்கள் மற்றும் தென்னிந்திய பகுதிகள் முழுவதுமாக பரவலாக நமக்கு தீவிரம் அடையும். பல்வேறு இடங்களிலும் கனமழையும் வெளுத்து வாங்கும். எல்லா நாளுமே நமக்கு வெயில் மட்டுமே இருக்க போறதில்ல, மழையும் தீவிரமாக காணப்படும் நண்பர்களே. ஆகவே நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை பெய்ய போகிற நாட்கள். சரிவர மழை எங்கெல்லாம் பதிவாகாம இருக்கோ அந்தந்த பகுதிகளில் உறுதியாக மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இடைவிடாத கனமழையும் வெளுத்து வாங்கும். லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஐந்து நாட்களுக்கும் தொடர் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல காத்திருக்கு. மழை இதுவரைக்கும் சரிவர இல்லாத இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இரவு நேரங்களுக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம்.